Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர் வழக்கறிஞர் ravindrannduraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இப்போ அந்த edappadi யோடைய பிரச்சார பயணம் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற நிலையில் இப்போ அன்வர் ராஜா அவர்கள் வந்து திமுகவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், பெரும்பாலும் admk பிளவுபட்டு சிதைவு போட்டால் கூட ஒரு அதிமுகவின் முகங்கள் பெரிய லெவலில் dmk அவ்வளோ எளிதாக வரமாட்டாங்க. ஏதாவது ஒரு இதில் மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. ops eps அணியாக இருக்கட்டும், ஜே அணி ஜானியாக இருக்கட்டும், அவ்வளவு எளிதாக வரமாட்டாங்க. ஆனால் அன்வர் ராஜா போன்ற அதிமுகவின் முகம் எம்ஜிஆர் காலத்திலேயே அவர் வந்து அந்த கமிட்டிலலாம் இருந்தார். மினிஸ்டர் அல்லாதவராக இருந்தாலும் கூட இவரும் jayalithaவும் அந்த கமிட்டியில் இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான நபராக இருந்தார். ராமநாதபுரத்தில் ஒரு முஸ்லீம் முகம். இது எல்லாமே edappadi யை வந்து எப்படி தென் மாவட்டத்தில் ஒரு செட்பேக் பண்ணுமா? அன்வர் ராஜா துணிஞ்சு இந்த முடிவு எடுத்திருக்காருன்னா அவர் என்ன மாதிரியான ரிசல்ட்ல இருக்கிறாரு? edappadi தலைமையின் எடுபடாதுங்கிற நிலையில இருக்கிறாரா? இது எப்படி புரிஞ்சுக்கணும்? இன்னொரு பக்கம் ops தலைமையிலிருந்து எப்படியாவது எங்களை சேர்த்துக்கோங்கிற மாதிரி தூது வர்றதா செய்தியில் வருது. இது எப்படி பாக்குறீங்க அந்த சூழலை?
அன்வர் ராஜா விஷயம் ஐடியாலஜிக்கலாக அவர் வந்து edappadi க்கு முடிவை ஏற்றுக்கல. edappadi palanisamy jayalithaவுக்கு முடிவில் தான் பயணித்தார். அப்போ jayalalitha அம்மையார் வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவங்க தோல்விக்கு காரணம் பாஜக கூட்டணின்னு கருதுனாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் அத்வானி பிரதமருங்கிறதுக்காக துக்ளக் ஆசிரியர் மதிப்புக்குரிய சோ அவர்கள் வந்து மிக கடுமையாக வந்து முயற்சி பண்ணார் jayalalitha அம்மையாரை வந்து அத்வானியை பிரதமர்னு இது பண்ணுறதுக்கு. அப்போ நான் முருகன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர்கிட்ட சொன்னேன், jayalalitha சேர மாட்டாருங்க, அவங்க வந்து பாஜக கூட சேர்ந்தா
ம் இது ரெண்டாயிரத்தி நாலு எம்பி எலெக்ஷன்ல சொல்றீங்களா?
ரெண்டாயிரத்தி ஒம்பது நாலில் நாலில் சேர்ந்து தோற்று போனாங்க.
நாலு ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆ ம்
ரெண்டாயிரத்தி ஆறில் சேரலை. ஆறில் சேராத போது நாலில் சேர்ந்ததுனால தான் அஞ்சு சதவீத வாக்கில் தோல் தோல்வி அடைஞ்சோம். கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்கு ஹெவியாக இருந்து அவங்க கலைஞருக்கு போட்டனால தான் நம்ம தோத்தோன்னு உணர்ந்தாங்க. அதனால ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயும் அவங்க ஷோ போன்றவங்க கடுமையாக அத்வானிக்காக பேசியும் அந்த கூட்டணியில் அவங்க சேரலை. அதுபோல் ரெண்டாயிரத்தி பதினாலில் modi கூட கூட்டணி சேரணும்னு கடுமையாக பேசியும் அவங்க சேரலை. காரணம், தன்னுடைய ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தோல்வி வந்து பாஜக கூட சேர்ந்ததுனால தான் அந்த தோல்வி வந்தது நாலாம் ஆண்டுங்கிறத அவங்க உணர்ந்தாங்க. அதற்கு பிறகு பதினாறாம் ஆண்டு அவங்க வெற்றி பெற்றது. பதினாலாம் ஆண்டு பாஜக கூட modi பிரதமர் நாம் சேராதனால தான் நாம் வந்து பதினாறில் ஒரு சதவீத வாக்கில் வெற்றி பெற்றோம். அஞ்சு சதவீத வாக்கில் ரெண்டாயிரத்தி ஆறில் தோத்த jayalalitha பதினாறாம் ஆண்டு ஒரு சதவீத வாக்கில் வெற்றி பெறதுக்கு காரணம் jayalalitha கூட ஜெ பாஜகவோட சேராதனால ஒரு கணிசமான அளவு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டும் அவருக்கு தங்கிச்சு. மல்டிபிள் ஃபேக்டர்ஸில் ஓட்டு வருது, இதுவும் ஒரு முக்கியமான ஃபேக்டர். இந்த அடிப்படையில் jayalalitha முடிவிலிருந்து பாடத்தை படிச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு அஞ்சரை சதவீத வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடைந்த edappadi palanisamy கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுகள் ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் ஆனனால தான் தான் அஞ்சரை சதவீத வாக்கில் தோல்வி அடைஞ்சேன்னு கருதி பாஜகவுடன் இனி எந்த காலமும் கூட்டணி இல்லைன்னு தெளிவாகவே நின்னார். தெளிவாகவே எந்த காலமும் கூட்டணி இல்லைங்கிறதுல தெளிவாகவே நின்னார். ஆனால் ஒரு கட்டத்துக்குள்ள அவர் தன்னோட நிலைப்பாட்டிலிருந்து மாறுறார். மாறினதுக்கு அவரளவில் அண்ணாமலை வந்து அவரை விட ஒரு பலமான கூட்டணி அமைச்சு ஒரு அணியாட்டு அவரை கீழே தள்ளிடுவாருங்கிற அச்சம் அவருக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நிலைப்பாட்டில் மாறினதை அன்வர் ராஜா போன்றவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அவங்க திராவிட இயக்க கோட்பாடு அதிலெல்லாம் தெளிவாக இருக்கக்கூடியவங்க. sasikala அம்மையாருக்கு ஆதரவாக ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்க. காரணம்,
ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தப்பயும் அன்வர் ராஜாக்கு திராவிட இயக்க கோட்பாடு இல்லையா? அப்ப கூட்டணி வச்சப்ப அவர் விலகலையே, அவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டாரே.
இன்றைய தினம் கூட்டணி வைக்கிறதுங்கிறது வந்து அன்றைய தினத்தை விட அன்னைக்கு இரட்டை தலைமை இருந்தாங்க, ஒரு தலைமை ops கூட்டணி வேணும்னு சொன்னாப்புல.
ரொம்ப
இப்போ ops அண்ணா பாஜகவோட கூட்டணி போயிடுவார், பாஜகவுக்கு ஆளு, நான் தான் தனித்தன்மை வாய்ந்தவன்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு எடுத்து போய் அந்த நிலைப்பாட்டில இருந்து மாறுறார். அன்னைக்கு அந்த பொறுப்பை வந்து edappadi மட்டும் நாம சொல்லிட முடியாது. ops அந்த அதுக்குள்ள இருந்தார். இப்போ ops தான் பாஜக ஆளுன்னு சொல்லி நான் பாஜக எதிர்ப்பாளர்னு சொல்லி அதற்கு பிறகு பாஜகவுக்கு ஆதரவாக வரும்போது அந்த கொள்கை அடிப்படையில தான் மாறுறதாட்டு அன்வர் ராஜா சொன்னாலும் யதார்த்தத்துல தென் மாவட்டங்கள்ல ops நீக்கத்தால அதிமுக செல்வாக்கு இழந்ததுதான் காரணம்.
ம்
திருநெல்வேலியில டெபாசிட் இழந்துட்டு,
மதுரை மதுரையில மூணாவது இடத்துக்கு
மதுரையில சௌராஷ்டிரா கம்யூனிட்டி தவிர பெரிய பேக்கிங் பாஜகவுக்கு இதுவரை கிடந்த கிடையாது. மகாலட்சுமினி ஒரு சகோதரி ஆர்எஸ்எஸ்ல இருந்து இருக்காங்க, சௌராஷ்டிரா கம்யூனிட்டியை சேர்ந்த அவங்க ஒரு ஒரு அவங்க ஒரு அடையாளமா பாஜகவுக்கு இருப்பாங்க. அந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு சீனிவாசன் ஐடியாலஜிக்கலா பாஜக பேசக்கூடியவர், அவர் வந்து மூன்றாவது இடத்துக்கு அதிமுகவை தள்ளிட்டாருன்னா
இல்ல, அதைத்தான் பலர் என்ன சொல்றாங்க, மதுரையில உள்ள பாரம்பரியமான பிரமலை கள்ளர்கள் ஓட்டு, தேசிய கட்சியில் கிடைக்கக்கூடிய சௌராஷ்டிரா ஓட்டு, தேசிய கட்சினா காங்கிரஸ் கம்யூனிஸ்டுக்குமே சௌராஷ்டிரா நிறைய ஓட்டு போடுவாங்க மதுரையில, சிபிஎம்க்குமே, அதை முழுவதும் இவங்க இப்ப கபலீகரம் பண்ணிட்டாங்க. அதனால அதிமுக ஓட்டை எடுத்து தான் பாஜக வந்து அங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ரொம்ப தெளிவா வந்து பாஜகவை அவங்க அப்படி வளர்த்துருக்குறாங்க மதுரையில அப்படிங்கிறாங்க.
அதிமுக ஓட்டுன்னு அந்த வார்த்தை சொல்ல முடியாது. jayalalitha ஊழல்னு சொல்லி தான் அந்த ஓட்டு வந்தது. ஒரே குட்டையில் ஊறிய மட்டையில் நீ அதிமுகவை அடிச்சு தான் அந்த ஓட்டு வந்தது. அண்ணாமலை என்னென்னலாம் செய்தாருங்கிறது நமக்கு தெரியும். edappadi யை தற்கூரின்னு பேசி தான் அந்த ஓட்டு வந்திருக்குது. ஆனால் அந்த ஓட்டின் தன்மை நான் வந்து என்ன பார்க்குறோம்னா, பன்னீர்செல்வத்தை நீக்கினதுனால உள்ள முக்குலத்தோரோட கோபமாக தான் நான் மதுரைக்குள்ள அந்த ஓட்டு நான் பார்க்குறேன்.
ம் அந்த ஓட்டு bjp போயிருச்சு அப்படியே அப்படியே நினைக்கிறாங்க.
அந்த ஓட்டு தான் பெரிய அளவுக்குள்ள பாஜக ரெண்டாவது இடம் வந்து அதிமுக மூணாவது போகிறதுக்கு காரணம்.
ம்
மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருந்தாலும் அதில் மெயின் இது வந்து ஓபிசி ops நீக்கி அபகரிக்கும் தன்மையோட ஒற்றை தலைமையாக வந்தது தான். இன்னைக்கு கூட ஒரு கள்ளர் தம்பி எனக்கு தஞ்சாவூர்லேருந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா வணக்கம், நான் பார்த்த அதிக பேட்டிகள் தங்களுடையது, நான் உங்கள் ரசிகன். ஒரு சிறு சந்தேகம், தாங்கள் முக்குலத்தோருக்கு குறிப்பாக கள்ளருக்கு எதிரானவரா அல்லது மதிப்புக்குரிய திருமதி sasikala அவர்களின் கணவர் ஐயா நடராஜன் அவர்களுக்கு எதிரானவரா? இப்படி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. என் மேல அபிமானத்தில் தான் இருக்காரு கள்ளர் சமூக தம்பி. அதையெல்லாம் சொல்லிட்டு அடுத்தால சொல்றாரு, sasikala, தினகரன், பன்னீர்செல்வம் ஆகியோர் மீது கொண்ட வன்மம் காரணமாக ஒரு சமூகத்தினரையே குற்ற பரம்பரை என்று கூறிய பல பழனிசாமியை குறைந்தபட்சம் டெல்டாவில் மட்டுமாவது டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும், அதற்கு தங்கள் ஆலோசனை வேண்டும் என கேட்டிருக்கிறார். ஸோ முக்குலத்தோர் சமுதாயம் என்ன பார்க்குறாங்கன்னா, sasikala, தினகரன், ops அடிச்சதெல்லாம் டான்னு edappadi க்கு மகுடம் சூட்டுறாரு என் தம்பி ரங்கராஜ் பாண்டே. அடிச்சதெல்லாம் டான். ஏன்னா sasikala அவங்க தான் jayalalithaவுக்கு நிழலா இருந்தாங்க. sasikala வும் ஜெய jayalalithaவும் sasikala வும் தான் தமிழகத்தை ஆண்டாங்க. எல்லாரும் sasikala காலில் விழுந்திருக்காங்க, ஒரு சிலர் தவிர்த்து எல்லாரும் விழுந்திருக்காங்க. jayalalitha காலில் விழுந்து எல்லாரும் sasikala காலில் விழுந்து நம்ம பார்த்துருக்கோம். தினகரன் சிஎம் சொடக்கு வரல கமாண்ட் பண்ணார், தொப்பி போட்டு அவருக்காக சிஎம் வேலை பார்த்தாரு. அடுத்து ops இரட்டை தலைமை முதல்வராக இருந்தவர். மூணு பேரையுமே அவர் முக்குலத்தோர் சேர்ந்தவரை அரசியல் ரீதியாக வீழ்த்தி இருக்கிறாருன்னா அவங்க வந்து edappadi க்கு மேல எதிராக தான் இருக்கிறாங்க. ஒற்றை தலைமை ஆனதுல நம்ம கட்சி முக்குலத்தோர் கட்சி, நம்ம அம்மா நம்ம சின்னம்மான்னு இருந்த முக்குலத்தோர் சமுதாயம் அந்த கட்சியை அபகரிக்கும் விதமாக பன்னீர்செல்வத்தை நீக்கிக்கிட்டு ஒற்றை தலைமை ஆனதுல பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் முக்குலத்தோர் கம்யூனிட்டி வந்து edappadi க்கு எதிராக போய் போயிட்டாங்க. அது இருபத்தி ஆறிலும் எதிரொலிக்கக்குள்ள சான்ஸ் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பன்னீர்செல்வம் வேற, தினகரன் edappadi யை கமாண்ட் பண்ண தினகரன் வேற, sasikala காலில் edappadi விழுந்த அந்த sasikala வேற. இதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அவங்க பத்தோட பதினொன்று இத்தோட நானும் ஒன்று போனால் அந்த சமூகம் பொலிட்டிக்கலி வைப்ரண்டான கம்யூனிட்டி, தான் அரசியல் ஆர்வம் அதிகம் உள்ள கம்யூனிட்டி என்பதை நிரூபிக்கிறது மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்களையும் திரட்டி அரசியல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு கம்யூனிட்டி. கண்டிப்பாக அந்த கம்யூனிட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எதிராக இருந்ததை நிரூபிச்ச மாதிரி இருபத்தி ஆறுலையும் எதிராக இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம்.
edappadi க்கு எதிராக தான் இருப்பாங்க. அதாவது அதிமுகவுக்கு பாரம்பரியமாக கிடைத்த முக்குலத்தோர் ஓட்டு இனி ஏடிஎம்கேக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்காதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா ரெட்டை தலைமைன்னு சொல்லும் போது கண்டிப்பா டெல்டா அப்பர் சவுத்து எல்லாமே ரெட்டை தலைமைன்னு சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஒரே இலையில edappadi ஒரே இலையில பன்னீர்செல்வம்னு இருந்தாங்க.
டெல்டா சவுத்து ஃபுல்லா அடி ஆகும்.
ஒற்றை தலைமை ஆனும் போது ஏற்கனவே முக்குலத்தோர் தலைமையில இருந்தது, முக்குலத்தோர் கட்சின்னு அவங்க இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல அது வெள்ளாள கவுண்டர் கட்சியா மாறிட்டு, வெள்ளாட்டு கவுண்டர் கட்சியா மாறும்போது கூட ஒரு மன திருப்திக்காக முதன்மை ஒருங்கிணைப்பாளராட்டு ops இருந்தார். அப்போ அதுவும் இல்லைன்னு ஆகும்போது அந்த கம்யூனிட்டி வந்து edappadi க்கு வாக்களிக்கிறது வந்து நமக்கு எந்த வகையிலுமே அரசியல் ரீதியாக நமக்கோ நம்ம சமூகத்துக்கோ பலன் நினைக்கான்னு தான் நினைக்கிறாங்க. இப்போ வேற edappadi பத்து புள்ளி அஞ்சு நான் வந்தா கொடுப்போம்னு கடலூர்ல பேசிவிட்டார். இது அன்புமணியை கூட்டணிக்கு தெளிவாகவே கூப்பிட்டாரு. அப்போ பத்து புள்ளி அஞ்சு நான் கொடுப்பேன்னு கடலூர்ல அவர் பேசும்போது தென் மாவட்டத்தில் வந்து அந்த எதிர்ப்பை வந்து மீண்டும் வந்து முக்குலத்தோர்கள் வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சூழலெல்லாம் பார்த்து அன்வர் ராஜா அரசியல் எதிர்காலமும் இல்லை, கொள்கையிலையும் அவர் நம்ம முஸ்லீம் சகோதரர்கள்ட்ட பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கொள்கையிலையும் மாறி போயிட்டார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட சீட்டு ஜெயிக்கும்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். இருபத்தி ஆறுல செல்வாக்கும் போயிட்டு கொள்கையும் இல்லைங்கும் போது அவர் முடிவெடுக்கிறார்.
ம் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதுவும் அவருடைய பகுதி வந்து முக்குலத்தோர் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற பகுதி. ரெண்டு பேருடைய வாக்குகளும் eps க்கு இல்லைன்னு அவர் முடிவு பண்ணிட்டார்.
கண்டிப்பா முக்குலத்தோர் வாக்கும் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார். அதுதான் அவர் இனிமேல் இந்த கட்சிக்குள்ள நமக்கு காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாலும் இந்த கட்சிக்குள்ள ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியாதுங்கிற முடிவை அன்வர் ராஜா எடுத்துட்டார்.
இப்போ ops இப்போ ops யாரை நம்பி இருக்காரு? eps நம்பியா, modi யை நம்பியா, இல்ல பல பேர் சொல்ற மாதிரி வேற அணிக்கு போயிடுவாருங்கிறாங்க. என்ன நிலவரம்? இல்ல eps போறதா ஆசைப்படுறாரா?
ஒருத்தர் தன்னை நம்பி தான் இருக்கணும், தன்னோட பலத்தை நம்பி தான் இருக்கணும். அவர் வரும் நாட்கள்ல அதிமுக மீட்பு குழுங்கிற இதுல தனக்கு என்ன செல்வாக்குன்னு காட்டுவார்.
ம்
அந்த செல்வாக்கை மையமா வச்சு இருபத்தாறு ஒரு பிளேயரா இருப்பார். இருபத்தாறு தான் அவருக்கும் கடைசி வாய்ப்பு,
ஆ
இருபத்தாறு தான் ops க்கும் கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை அவர் சரியா பயன்படுத்துவார் நான் கருதுறேன்.
ம்
குறிப்பா அவர் வந்து பரப்பன அக்ரஹார ஜெய் கோர்ட்ல வந்து jayalalithaவுக்கு தண்டனை கிடைச்சதுமே மறு நிமிஷமே அவர் கையில் அதிகாரம் வந்துச்சு. அது jayalalitha கொடுக்கல, sasikala கொடுக்கல, sasikalaட்ட ஆலோசனை பண்ணல, sasikala அவரோட கருத்தை அங்க கேட்கல, நடராஜன் என்ன சொல்றாருன்னு பார்க்கல.
ம்
Spur of the moment conviction Michael Cunha, S N Sinha Indira Gandhi அடிச்சது மாதிரி குன்கா jayalalitha அடிச்சார்.
குன்கா jayalalitha இருக்காரு.
சின்கா குன்கா இவெல்லாம் நாட்டுல நீதித்துறை நல்லா இருக்குது, நீதி நியாயமா நிலைச்சு நிற்குதுன்னு சொல்லி எந்த ஜாதியா இருந்தான்னு, யாரா இருந்தான்னு, என்ன அதிகாரமா இருந்தான்னு, என்ன உயரமா இருந்தானுங்க, இது எல்லாருக்குமான நாடு, எல்லாத்துக்கும் ஒரே நீதி காட்டின மகாத்தான மாமனிதர்கள் சின்காவும் குன்காவும். அந்த குன்கா jayalalitha கிட்ட காரவனுக்கு போக போயிட்டு வரேன்னு பெர்மிஷன் கேட்டு கேட்கும்போது கூட you are an accused மேடம்னு அடிச்சான்.
அந்த குன்கா ஒரு கன்விஷன் கொடுத்ததும் அடுத்த நிமிஷம் கடவுள் அருளாலோ அல்லது குன்காவின் நியாயமான நடுநிலையான பாராட்டத்தக்க போற்றி புகழத்தக்க செயல்பாட்டாலோ பன்னீர்செல்வம் கையில அதிகாரம் வந்துச்சு. அப்போ பன்னீர்செல்வத்துக்கு இயற்கை நீதிப்படி ஏதோ ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்க வேண்டிய கடைசி கட்டத்தில் அவர் இருக்கிறாரு. இந்த வாய்ப்பை விட்டா அப்புறம் வாய்ப்பு இல்லை. தன் ஒரு பல சக்தியாட்டு காட்டி அதற்கான முன்னெடுப்புகளை அவர் செய்கிறார். யாரை நம்பியும் பன்னீர்செல்வம் இருக்க முடியாது. தன்னை நம்பி தன் செல்வாக்கை நம்பி தான் இருக்க முடியும். தனக்கு செல்வாக்கு இருக்குங்கிறத மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய வேலையை அவர் வரும் நாட்கள்ல செய்யறாரு.
இப்ப ராமநாதபுரம், மதுரை, தேனி மூன்றுல அவருடைய செல்வாக்கு அவர் நிரூபிக்கலையா? அதிமுகவை இரட்டலை சின்னத்தையே அடி வாங்க வச்ச பலாப்பழங்கிறத அதிமுக தலைமை உணரலையா? இல்ல உணர்ந்தாலும் வேணாம்னு நினைக்கிறாங்களா?
அவர் உள்ள வந்தா நாளைக்கு தோத்து போன பிறகு edappadi யை நம்பி நம்ம எந்த காலத்திலும் ஜெயிக்க முடியாது. அவரை நம்பி நான் வன்னியர் ஓட்டு போட மாட்டான். பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து பண்ண தவறால நான் வன்னியர் வண்ணார் நாவிதர் குயவர் ஓட்டு போட மாட்டான். நான் வல்லாள கவுண்டர் ஓட்டு போட மாட்டான். முக்குலத்தோர் அவருக்கு எதிராக இருக்காங்க. எனவே இவரை நம்பி இந்த கட்சி எந்த காலமும் ஜெயிக்காது. பதிமூணு வருஷம் இல்லை, முப்பது வருஷமானாலும் ஜெயிக்காது. அதனால பன்னீர்செல்வத்தை தலைவராக்குங்கிற ஒரு மூவை பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டியான முக்குலத்தோர் கம்யூனிட்டியும் அதிமுகவில் உள்ள வெல்விஷர்ஸும் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஸோ அவர் எக்காரணம் கொண்டும் ops, டிடிவி, பன்னீர்செல்வம் மூணு வரையும் அதிமுகவுக்குள்ள விட மாட்டாங்க. லீடர்ஷிப் இமேஜில் தங்களை விட பெரியான மேலான இடத்துல இருந்தவங்களை அதற்கு கீழான இடத்துல உள்ளவங்க கட்சியை பிடிச்சிக்கிட்டா விட மாட்டாங்க. ஏன் காமராஜர் கூட இந்திரா காந்தி அம்மையார் கடைசியில் என்ன சொன்னாங்க, கூட்டணிங்கிற மாதிரி வச்சுக்குமே தவிர மெர்ஜருங்கிறதுக்கு அவங்க உடன்படலை. ஒரு மெர்ஜர் ஆயிட்டாருன்னா அப்புறம் கட்சி நடத்த இவரால் தான் முடியுங்கிற மாதிரி ஏதாவது வரும்போது வந்து யாரா இருந்தாலும் தங்களை விட உயர்வான இடத்துல இருந்தவங்களை தாங்கள் கட்சியை பிடிச்சி பெரிய பவர் ஆன பிறகு உள்ள விட மாட்டாங்க. உள்ள விட்டா அந்த பழைய நினைவுகள் வரும். அதன் அடிப்படையில் நாலு பேர் அவருக்கு ஈக்குவல் இடத்த கொடுமா, ஸோ மீண்டும் ரெட்ட தலைமா தலைமைம்பா, அல்லது நீங்க ஒதுங்கிடுங்க அவரை தலைவராக வைங்கம்பாங்க. ஸோ கட்சியை பிடிச்ச edappadi palanisamy கட்சியை வந்து இன்னொருத்தர் பிடிக்கக்கூடிய அளவுக்கோ இன்னொருத்தர் அபகரிக்க அளவுக்கோ செயல்பட மாட்டார். நான் ஏமாளி அல்லன்னு பாஜகவுக்கு சொல்றதுக்கு காரணமும் தம்பித்துறையை எம்ஓ சாட் ஆக்கிக்கிட்டு நாளைக்கு தோத்தம் பிறகு தம்பித்துறையை ஆளாக்கி விட்டுறக்கூடாது. நாளைக்கு தோத்தம் பிறகு பன்னீர் ஆளாக்கி ஆளாக்க பார்ப்பாங்க. தோத்தம் பிறகு தம்பித்துறையை விட்டா தம்பித்துறையை ஆளாக்க பார்ப்பாங்க. ஏன்னா இந்த தடவை செங்கோட்டையனுக்கே டிக்கெட் கொடுப்பாராங்கன்னு நான் சந்தேகப்படுறேன். கட்சியை கைப்பற்றுறதுல உள்ளதான் அவர் இருக்கிறார்.
edappadi முழுக்க
கண்டிப்பா I have my own doubt. ஏன்னா ஒரு மத்திய அமைச்சரா
இல்ல. அப்ப இந்த முறை நம்ம வெற்றி பெற மாட்டோம்னு அவருக்கு உறுதியா தெரியும். வெற்றி பெற மாட்டோங்கிற மைண்ட் செட்ல தான் இருக்காரு.
அவர் என்னைக்கு பாஜக கூட்டணிக்கு வந்தாரோ ரெண்டாயிரத்தை காப்பாற்ற தான் வந்தார்.
ம்
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டால jayalalitha அம்மையார் ஜெயித்தார், தோத்தாங்கிறத இவங்க தான் சொல்றாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜகவால தோத்தான்னு தான் இவங்க தான் சொல்றாங்க. கே பி முனிசா இவரு jayakuma சொன்னாரு, K P C P ரெக்கார்டு இருக்கு என்கிட்ட, என் ரெக்கார்டு இருக்குது, மறைக்க முடியாது.
C V C V Shanmugam சொன்னாரு. ஆமா.
அப்ப பாஜக கூட்டணி போறாங்கன்னா ரெண்டாயிரத்தை தக்க வைக்க தான் போறாங்க.
ம்
இதுன்னு சொல்ல போனா எங்க ஆர்டி டீம் பிரதமர் modi மூலமா sasikala அம்மையார எல்லாரையும் மீறி கிராக் டவுன் பண்ணிட்டோம். நாங்க சொன்னது கடைசியில பிரிவேல் ஆச்சு. அதே மாதிரி modi அண்ணாமலை சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுனா சீமான் எட்டு சதவீதம், என்டிஏ பதினெட்டு சதவீதம், தேமுதிகவும் சேர்ந்தா முப்பது சதவீத ஸ்ட்ரென்த்துக்குள்ள இவங்க வந்துருவாங்க. ஒரு பாசிபிலிட்டி தான், நடந்ததுன்னு நீங்க நினைக்க வேண்டியதில்லை. அப்ப edappadi வந்து இருபது சதவீதத்துல போயிருவாரு. சான்ஸ் எடுக்காண்டாங்கிற ஒரு புள்ளியில அண்ணாமலை ஒரு அணியை கட்டமைச்சு நம்மளை மூணாவது தள்ளிடுவாருங்கிற புள்ளியில அண்ணாமலைக்கு பயந்து rattled by the move of Annamalai, Edappadi came into the fold of B J P. இப்போ அவருக்கு ரெண்டாவது இடம் உறுதி செய்யப்பட்டுச்சு.
ம். அதனால அப்ப அதுதான் முக்கியம் இப்ப அவருக்கு.
அதான் முக்கியம், ரெண்டாயிரத்தை உறுதி பண்ணதுக்கு தான் உள்ள வந்தாரு.
சரி, இப்ப இவர் இப்ப இவர் சிஎம் ஆக மாட்டாரு, நம்ம அமைச்சராக மாட்டோம், நம்ம வெற்றி பெறுவதே டவுட்டுன்னு நினைச்சாங்கன்னா அன்வர் ராஜா போற மாதிரி அடுத்த கட்ட ரெண்டாவது தலைவர்களுக்கும் அதிருப்தி இருக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா செங்கோட்டையனுக்கு ஸ்டாலின் சீட்டு கொடுக்கணும்னா போக வாய்ப்பு இருக்குது. தங்கமணி, வேலுமணி, யார் சிட்டிங் எம்எல்ஏ, ஆர் உதயகுமார்.
வேலுமணி bjp ஹோல்டப்ல இருக்காருன்னு தானே சொல்றாங்க.
நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன்.
எக்ஸாம்பிள் அதான் அதான் இல்ல, செங்கோட்டையன் தம்பித்துறையெல்லாம் எல்லாருமே ஒரு மாதிரி கணக்கா சொல்லி, ஏன்னா திமுக நேற்று ஒரு அறிக்கை விட்டதையும் பார்ப்பீங்க, அடுத்த கட்ட தலைவர்கள் கூட திமுகவுக்கு வாங்க, ஏன்னா bjp அதிமுக அழிச்சிருச்சு, திமுகவுக்கு வரவங்களாம் வாங்கங்கிற மாதிரி அழைப்பு விட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
அவர் bjp ஹோல்டப்ல இருக்கிறாரு. அதாவது அதிமுகல ஜெயித்தவங்க எல்லாம் சொந்த செல்வாக்குல தான் ஜெயித்தாங்க, பணபலத்துல தான் ஜெயித்தாங்க.
ம் ம் ம். admk எதுவும் இல்லை அந்த கட்சி எதுவும்.
இருக்குது, இருந்தா எல்லாரும் ஜெயித்திருக்கணும் இல்லைங்க.
ஆ ஆ ஆ.
எங்க நீங்க ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறான், பக்கத்துல உள்ள தொகுதிகளில் டெபாசிட் போகுதுன்னா, ஒரு மந்திரி ஜெயிக்கிறான், பக்கத்து தொகுதியில டெபாசிட் போகுதுன்னா அப்ப மந்திரிக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு இருக்கத்தானே செய்யுது.
ம் ம்
அப்ப அந்த மாதிரிப்பட்டவங்க அதிமுகவில் இருக்கிறவங்க Senthilbalaji, Anitha Radhakrishnan, Raghupathi, K K sir K K Saranai, இப்படி ரெட்டியார் அண்ணன்ல இருந்து நமக்கு செல்வாக்குள்ளவங்க அதிமுகவில் வந்து ஆ இவர் இந்த நம்ம நாயுடுகாரு ஒரு நல்ல organiser, north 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 மெட்ராஸில் சிவாஜி ரசிகராக இருந்து பெரிய லெவலில் வந்து ஒரு அறநிலைத்துறை அமைச்சராக இருக்காரு சேகர் பாபு சேகர் பாபு இப்படி எல்லாருமே வந்து அவங்க சொந்த பலம் சொந்த பலம் பிளஸ் திமுக பலத்தில் ஆளாயிருக்காங்கல்ல.
ம். சேகர்பாபு. ஏடி
அப்ப சேகர் பாபே தனக்கு வேண்டியவங்களை கூட்டிட்டு வருவார்ல, அனிதாவை சேகர் பாபு தானே கூட்டிட்டு வந்தாரு, senthilbalaji வேண்டியவங்க கூட்டிட்டு வருவாங்கல்ல.
செந்தில் பாபு senthilbalaji கூட்டி வருவார்.
அப்போ சிட்டிங்
senthilbalaji கூப்பிட்டா செங்கோட்டையன் தம்பித்துறையெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு.
அது எனக்கு தெரியல, யார் வரார் யார் வரலன்னு தெரியல. அது senthilbalajiக்கும் அவங்களுக்குள்ள ஈக்குவேஷன்ஸ்.
கூப்பிட்ட அது நம்ம இக்குவேஷன்ஸ் தெரியாது இல்லையா?
இல்ல, ஒன்னா இருந்தவங்க தானே அவங்களாம்.
ஒன்னா இப்போ அது தெரியாது.
எப்படி கெமிஸ்ட்ரி இருந்துச்சுன்னு தெரியாது.
இப்போ இவங்க வந்து சேகர் பாபுக்கும் அனிதா அண்ணனுக்கும் நல்லா உறவு இருந்து, நானே அனிதா அண்ணன் ஆஃபீஸில் பார்த்துருக்குறேன். சேகர் பாபுக்கு பெரிய மதிப்பு கொடுப்பாரு அனிதா அண்ணன். அனிதா அண்ணனை சேகர் பாபு தான் கூட்டிட்டு வந்ததுங்கிற மாதிரி தெரிய வருது. அப்போ நம்ம அந்த மாதிரி senthilbalaji கூட கான்டாக்ட்ல உள்ளவங்களை அவர் கூட்டிட்டு வரலாம். யார் யாருக்கு என்ன கான்டாக்டுங்கிற நமக்கு முழுமையா தெரியாது. So sitting M L A Stalin சீட்டு கொடுக்க தயாருன்னு சொன்னா அவங்க வந்து திமுகவில் நிற்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. பாஜக கூட்டணியை கொள்கை ரீதியா நாங்க ஏற்றுக்கொள்ளங்கிறத, திராவிட இயக்கங்கிறத இது இது பண்ணோம்.
எதுக்கு நான் ஒரு திராவிட கட்சி அப்படிங்கிற மாதிரி.
அம்மா ரெண்டாயிரத்தி ஆறுல தோக்கத்துக்கு காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக இரட்டை தலைமை தோக்கத்துக்கு காரணம், மீண்டும் அந்த தோல்வி கூட்டணிக்குள்ள இவர் வந்து கொள்கையை விட்டுக்கிட்டு ஏதோ சுய லாபத்துக்காக சுய அச்சத்துக்காக நீ ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் அன்வர் ராஜான்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அரசியல் சூழ்நிலையும் அதை நோக்கி தான் நகருது.
ம்
யார் வாரா யார் வரமாட்டாங்கிறது நமக்கு அறுதிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. சிம்பிள் லாஜிக், திமுக தொடர் வெற்றியில இருக்கிறாங்க, நாற்பத்தாறு சதவீத வாக்கு பலத்துல இருக்கிறாங்க. எட்டு செக்மெண்ட் தவிர எல்லா இடத்துலயும் திமுக ஏறிட்டாங்க. இப்பவே வேலுமணிக்கு திமுக ஒரு ஆஃபர் கொடுத்தா கொடுக்காங்கன்னு வைங்க, திமுகவோட சேர்ந்தா நம்ம ஆளாயிரலாம் நினைச்சா ஏன் வரமாட்டாரு?
ம்
மூணாவது தானே போயிருக்கிறாரு அவரு.
ம்
மூணாவது போனவர் எப்படி முதல் இடத்துக்கு வந்து விடுவாரு? அது டவுட்ஃபுல்லா இருக்குது. அது டவுட்ஃபுல்லா இருக்குது. முதல் இடத்துல வந்தவன் நமக்கு ஆஃபர் கொடுக்குறான், நமக்கு இங்க ஒரு இருபத்தி ஆயிரம் ஓட்டு கண்டிப்பா இருக்குது. திமுக ஓட்டம் நம்மளோட இருபத்தி ஆயிரம் ஓட்டம், நம்ம எம்எல்ஏ ஆயிரலாம். அவர் எடுக்க வேண்டிய முடிவு. இப்ப edappadi க்கு எதிர்காலம் இல்லைன்னு சொல்லும் போது நீங்க ஏங்க sasikala காலில் எல்லாரும் விழுந்தாங்களா இல்லைங்களாங்க? எல்லாரும் விழுந்தாங்களா இல்லையா?
ஆமா.
இப்ப sasikala வை யாருங்க மதிக்கிறா?
ஏன் மதுசூதனன் கையை பிடிச்சி அழுதாரு வயசானவர்.
எஸ், இப்ப யாருங்க மதிக்கிறா? அப்ப இங்க அரசியல் இது என்ன என்ன ஆகுது? அதிகாரத்துக்கு கொண்டு வர முடியுமா, வெற்றிக்கு கொண்டு வர முடியுமா? அதுதான். இதைத்தான் நான் அப்பவே சொன்னேன். sasikala வந்ததும் edappadi palanisamy காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு sasikala ட்ட சேர்ந்துருவாருன்னு என்னோட முக்குலத்தோர் சமூக சகோதரர்களை பலரும் நம்பி சொன்னாங்க. எங்க எப்படிங்க அவர் செய்வாரு? அதிகாரத்துக்காக தான் காலிலே விழுந்தார். இப்ப அதிமுக அதிகாரம் அவர் தான் ரெட்டலை கையெழுத்து நீ ஆன பிறகு எப்படிங்க அவர் விழுவார்? விழ மாட்டாருங்க. இதுவும் ravindrandraisamy சொன்னா நடக்குமா நடக்காதாங்கிறதுக்கு இதே ஒரு எக்ஸாம்பிளா எடுங்க. ஏன்னா அதிகாரத்தை மையமாக தான் நகருவாங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். இப்ப edappadi யால அதிகார மையத்துக்கு கொண்டு சேர்க்க முடியாது.
ம் ம் ம்
அப்போ அவங்க இன்னொரு இடத்துல அதிகார மையத்துக்கு போறதுக்கு சேகர்பாபு, அனிதா, இவர் senthilbalaji கண்ணெதிர பாக்குறாங்க.
ம் ம் கண்டிப்பா. அப்ப நீங்க சொல்றது படி பார்த்தா அவங்க முதலமைச்சர் அவங்க கட்சிக்காரர்களை உற்சாகப்படுத்த சொல்றாருன்னு வச்சுக்கிட்டாலுமே இப்ப யதார்த்த நிலையும் பார்த்தா இரநூறு சீட் அடிச்சிருவோம் அடிச்சிருவோம்னு அவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா admk விக்கெட் ஃபுல்லா இங்க காலியாச்சுன்னா கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு அவங்க வர்றது கூட வாய்ப்பு இருக்கு திமுகவுக்கு.
dmk நாற்பத்தைந்து சதவீத வாக்குக்கு மேல கண்டிப்பா எடுப்பாங்க. இதை நான் இங்க சொல்லல, பாரத பிரதமர் modi க்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டேன், அமித்ஷாக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன், நட்டாவுக்கு கொடுத்துருக்கிறேன், பி எல் சந்தோஷுக்கு கொடுத்துருக்கிறேன், சத்திரியன் குருமூர்த்தி கிட்ட அதை சொல்லியிருக்கிறேன், அண்ணாமலை கிட்ட சொல்லியிருக்கிறேன்.
நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ்னா நீங்க சொல்றது தொண்ணூத்தி ஆறு ரிசல்ட்டா?
அது மற்றவங்க பலமுனை போட்டியில போனா திமுகவுக்கு அது அந்த வெற்றியை கொடுத்துரும்.
கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு ரிசல்ட் மாதிரி வரும். ம். இல்ல அதான் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறுங்கிறது மிகப்பெரிய வெற்றி.
நான் சீட் கன்வர்ஷனுக்கு வரல ஜீவா.
புரியுது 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 புரியுது.
சீட் கன்வர்ஷன் அணி அமைதை பொறுத்து அமை அமையும்.
அதான் அதான்.
ஓட் கன்வர்ஷன் நாற்பத்தஞ்சு சதவீதம்னா அது வெற்றியை கொடுத்துருவாங்க. நாற்பத்தஞ்சு சதவீதம்னா ஐம்பத்தி ஏழு காமராஜ் ஓட்டு, அறுபத்தி ரெண்டு காமராஜ் ஓட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஸ்டாலின் ஓட்டு.
ம் ம்
மற்ற அணிகள் பிரிஞ்சு நின்னா சீட் கன்வெர்டபிலிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தி வரும்.
ம் ம்
ஸோ சீட் கன்வெர்டபிலிட்டிக்கு நான் போறோம் இல்லை. இன்னும் சொல்ல போறேன், நாற்பத்தி எட்டு சதவீத ஓட்டு ஸ்டாலின் வருவாருன்னு, முப்பத்தஞ்சு சீட்டு ஸ்டாலின் ஜெயிப்பாருன்னு சொன்னேன்.
ம் ம்
நாலு தொகுதி தான் போட்டின்னேன். ஸ்டாலின் நாற்பத்தி ஏழு சதவீத ஓட்டு வந்தாரு, முப்பத்தொன்பது சீட்டு ஜெயித்துட்டாரு. நான் சொன்னதை விட நாலு சீட்டு ஜாஸ்தி ஜெயித்துட்டாரு, ஒரு சதவீதம் குறைவா வந்தார். சீட்டு நாலு ஜாஸ்தி ஜெயிக்கிறதுக்கு காரணம் நான் இது தர்மபுரியை ரொம்ப நம்பினேன்.
ம்
சௌமியா அன்புமணி ஜெயித்து பாமக கேண்டிடேட் ஜெயித்து மத்திய அமைச்சராயிருவாருன்னு நம்பினேன். மோடிக்கு ஒரு ஒரு எம்பியாவது வரும்னு நம்பினேன்.
ம்.
அது அந்த இடத்துக்குள்ள அரூர் வெள்ளாள கவுண்டர்கள் வந்து ஒரு வன்னிய கவுண்டர் மேல வர்றதா, மந்திரியாகி நம்மளெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறதான்னு வெள்ளாள கவுண்டர் வந்து அந்த இடத்துக்குள்ள தெளிவா சௌமியா அன்புமணியை தோக்கடிக்கிறதுக்கு அதிமுகவுக்கு போடாம திமுகவுக்கே போட்டுட்டான். ஸோ சீட் கன்வெர்டபிலிட்டி நம்ம சொல்ல முடியாது. நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குன்னு சொன்னா ஆட்சியை பிடிச்சிருவாங்க, அதுல எனக்கு மாற்றம் இல்லை. எவ்வளவு சீட்டுங்கிறது பார்த்து தான் சொல்ல முடியும், அணி அமைதை பொறுத்து தான் சொல்ல முடியும்.
ஸோ திமுகவுக்கு மீண்டும் ஒரு ரெண்டாவது முறை வாய்ப்புங்கிற மாதிரியான சூழலை அதிமுகவே ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்களை சொன்னீங்க. எப்படி பவர் பாலிடிக்ஸ்ல அந்த அரசியல் நகரும், அதிமுகங்கிற கட்சி இப்போ என்ன நிலையில இருக்கு, எப்படி இருந்தது, எப்படியாக பிரிந்திருக்கிறது, அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன மாதிரியான அதிருப்தியில் இருக்கிறாங்க போன்ற பல்வேறு செய்திகளை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.